ரஜினி சார் கிட்டேருந்து ஒரு அஹ், ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்தது. எவன் சொல்றதும் கேட்காத, உனக்கு என்ன பிடிக்குதோ பண்றது ப- ப- பண்ணிட்டு போயிட்டே இரு. கொஞ்சம் பார்த்து தப்பு தப்பெல்லாம் எழுதாதீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஹாப்பியாக நல்லா சூப்பராக பசங்களை வந்து என்கரேஜ் பண்ணுங்க. எத்தவனே என்னப்பா செவிட்டு தவளைன்னு பேர் வச்சிருக்கிற, பாம்பை வந்து இது பண்ணாதா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ பேசிக்கலி செவிட்டு தவளை நத்திங். ரஜினி சார் கிட்டேருந்து ஒரு அஹ், ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்தது. எவன் சொல்றதும் கேட்காத, உனக்கு என்ன பிடிக்குதோ பண்றது ப- ப- பண்ணிட்டு போயிட்டே இரு, அதுக்கப்புறம் நம்ம ரிசல்ட்டை பார்த்துக்கலாம். பட் எனிவேஸ், மனசு is something. அந்த தவளை is going to just do right thing. So யாருக்கும் புண்படாமல் எல்லா எல்லாருக்கும் சந்தோஷப்படுற மாதிரி இது ஒரு கிரியேட்டிவ் கூடாரம்னு சொல்லலாம். ஸோ இது ஒரு சின்ன இனிஷியேட்டிவ் ஃப்ரம் ஆல் the இது. ஸோ இந்த பிரெயினில் நிறைய இடம் இருக்குது. ஸோ ஒரு ஒரு பக்கம் நடிச்சிட்டு இருக்கிறோம், ஒரு பக்கம் சூப்பர் குட் ஃபிலிம்ஸில் ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் பார்த்துட்டு இருக்கோம். So we thought you know we should have a ecosystem. So this ecosystem will uh, put together a lot of content making people, a lot of music, a lot of artists. And yes, so let's go for the show. பதினோரு மணிக்கு மேலே மூடிடுவாங்க, அடுத்த ஷோக்கு போயிடுவோம். So yes, thank you guys, thank you so much, thanks for coming, thank you so much, thanks for all the support. என்னப்பா மேலே என்ன சத்தமே காணோம்?
இப்போ இரண்டாவது பாடல். கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் சிவா சார் ஒரு சில வார்த்தைகள்.
Yeah. எல்லாருக்கும் வணக்கம். ஹாய். இவ்வளோ நல்ல பாட்டுகள் நிறையா இருந்தது. ஆனால் ஹிந்தி பாட்டுக்கு என்ன கூப்பிட்டது? ஏன்னா நமக்கு நான் ஹிந்தி நல்லா தெரியும். ஆஜ்கல் மேரா ஹை சைட் கிருஷ்ணா, ஓகே, அதை அடுத்து எடுத்துக்கலாம். அண்ட் இந்த படம் ஹண்ட்ரட் டேஸ் நிச்சயமாக வரும். அண்ட் இதை பார்க்கும்போது இல்லை, இந்த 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 ஸ்டேஜ் வந்தால் அது மாதிரி தான் பேச தோணுது பிரதர். ஃபர்ஸ்ட் டைம் வேற ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம வந்து பேசுகிறோம். என்னன்னா, ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது இந்த ஃபங்க்ஷன் நம்ம போ போய் தான் ஆகணுமா அப்படின்னு நினச்ச ஒரு ஃபங்க்ஷன் இதுதான். ஏன்னா ஒரு ஃபோர் டேஸ் முன்னாடி என்னை பார்த்தாரு, நேரில் பார்த்தாரு. பிரதர், இது மாதிரி நான் வந்து என் ஃபோன் இல்லை, ஓகே, இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்க வந்து தான் ஆகணும் அப்படின்னாரு. நான் வந்துடுறேன் பிரதர், நோ ப்ராப்ளம் அப்படின்னு. ஏன்னா இதை பற்றி நாங்கள் நிறைய பேசியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் முன்னாடி ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்தது, பிரதர் வந்துடுங்க பிரதர். நான் அன்றைக்கே சொல்லிட்டேன் வந்துடுறேன் பிரதர். நேற்று நைட் ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்தது, அப்போ தான் யோசிச்சேன் போய் தான் ஆகணுமா அப்படின்ட்டு. என்னன்னா நிறைய சிங்கிங் டேலண்ட்டுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தரோம் பிரதர், உங்களுக்கு சிங்கிங் பண்ணணும்னு கூட சொல்லுங்க, நான் வந்து ஒரு சான்ஸ் தரேன் அப்படின்னாரு. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்க, நல்ல எவ்வளோ நல்ல டேலண்ட்டு, எவ்வளோ பேர் உண்மையிலேயே பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. jeeva பிரதர் சொன்னார் வந்து நான் பைத்தியக்காரத்தனமாக நிறைய பேசியிருக்கேன், இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்ட்டு. அந்த பைத்தியக்காரத்தனமாக பேசும்போது கூட இருந்து கேட்டது நான் மட்டும்தான். ஏன்னா என்கிட்ட தான் அவ்வளோ பேசியிருக்காரு ஷூட்டிங் ஸ்பாட் நிறையா. ஆனால் நிறைய விஷயம் நிறைய பேர் ஐடியா வச்சிருப்பாங்க, ஆனால் ஸ்டார்ட் பண்ணது ரொம்ப கஷ்டம். Brother you did it. So அது வந்து பெரிய விஷயம். ஏன்னா ஒரு டேலண்ட் ஐடென்டிஃபை பண்ணி அந்த டேலண்ட் வெளியில வர்றது இருக்குல்ல, அதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கிறது வந்து ஒரு பிஸ்னஸாக மட்டும் நான் அதை பார்க்குறேன், இது ஒரு பிளெஸிங்ஸாக பார்க்குறேன். ஏன்னா வந்து என்னைக்கா இருந்தாலும் சரி டேலண்ட் நிச்சயமாக வெளில வரும். அந்த டேலண்ட் உங்கள் மூலியமா வர்றது ஒரு பெரிய விஷயம் brother.
Thank you bro, thank you.
And அதில் பாட்டு எல்லாருமே சூப்பர். இப்போ வந்து எனக்கு வந்து பாட்டு ரொம்ப ஆசை, உண்மையிலேயே சொல்கிறேன். ஆனால் வந்து செட்டே ஆகாது. ஆனால் டேலண்ட் அப்படின்னும் போது ஒரே விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன், அதை மட்டும் மூடி மறைச்சி வைக்கவே முடியாது. நமக்கு டேலண்ட் இருந்தால் அது எப்படியா இருந்தாலும் அது வெளியில் வந்து தான் ஆகும். அண்ட் நான் எப்படி வந்தேன் அப்படின்னா, இந்த மாதிரி பாடி வரல, கவிதை சொல்லி வந்தேன். ஓகே, ஒரு கவிதை சொல்லி அந்த கவிதையை வந்து ஓகே பண்ணிருக்கேன்னா அவர் எவ்வளோ பெரிய டைரக்டர் பார்த்துங்க. விகட் பிரபு மரத்துல இருந்தது காய், தூங்க தேவை பாய், நீ மட்டும் ஓகே சொன்னா இந்த கார்த்தி உன் காலடி நாய் சார். இந்த கவிதையை கார்த்திகை வைக்கிட்ட டேலண்ட் இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்கன்னா பிரதர், அதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி நிறைய டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்ணி நிச்சயமா இது வந்து வெறும் வெறும் இது மட்டும் இல்லாம நீங்க வேர்ல்டு லெவல்ல போகணும் அப்படின்றது தான் ஐடியா. இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நான் வந்து ஜெயம் ரவி சார் இங்கே மீட் பண்ணது, கார்த்திக் பிரதர் மீட் பண்ணது, விஷ்ணு, கலை எல்லாரும் மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். அண்ட் சீக்கிரமா நம்மளாம் சேர்ந்து ஒரு நல்ல பாட்டு இருந்தால் ஒரு வீடியோ பண்ணி அதை நானே கொரியோகிராஃப் பண்றேன். ஏய், இதுக்கு மேல என்ன ஆஃபர் கொடுக்கறது? ஸோ நானே கொரியோகிராஃப் பண்றேன். அண்ட் பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது. நைஸ்.
பாட்டு போட்டது
இல்லை இல்லை மேடம் நல்லா இல்லை, அந்த லாஸ்ட் ட்விஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது.
அந்த ட்விஸ்ட்
அந்த ட்விஸ்ட் நல்லா இருந்தது. பாட்டு போட்டது யாருப்பா? ஆ, ரொம்ப வெரி குட். உண்மையிலேயே எப்படி இருக்குன்னா ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் அண்ட் ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கு. I'm very happy. இங்கே இருக்கிற எல்லாருமே டேலண்டட் பீப்புள்.
ஹீரோ சூப்பராக
அந்த ஹீரோ வந்தவர் கண்டிப்பாக சொல்லுவாங்க, சொல்கிறேன். Very good bro. So என்னன்னா jeeva இவரை பற்றி சொல்லி ஆகணும். நிறைய விஷயம் இருக்கு அவர்கிட்ட. ஒவ்வொரு தடவையும் வந்து பேசும்போது இதெல்லாம் பண்ணும் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு. இது இவரோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான், இன்னும் நிறைய இருக்கு. நிச்சயமா ப்ரோ
நிச்சயமா ப்ரோ, எல்லாமே உங்களோட சப்போர்ட். வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ் ஆவேன்னு சொன்னார். இந்த இந்த கான்செப்ட் ஃபேமஸ் ஆகும்னு சொன்னார். Thank you so much bro. என்னது அகில உலக சூப்பர் ஸ்டார்
ப்ரோ ப்ரோ அதை மட்டும் கரெக்டாக சொல்லுங்க, ஃபேன்ஸ் கோச்சுப்பாங்க.
அகில உலக
அகில உலக சூப்பர் ஸ்டார்.
இதுக்கே தனியாக ஒரு கிளாஸ் வைக்கணும் போல இருக்கு. ப்ரோ, நல்ல நாள் அதுமா எதுக்கு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணோம்? ஓகேங்களா? உண்மையிலேயே ஆஹ், எல்லா டேலண்ட்டுக்கும் once again good luck. And ஒரே விஷயம் வந்துட்டு, இப்போ சோஷியல் மீடியா பற்றி நிறைய பேர் பேசுனாங்க. அதை சொன்ன அதை பற்றி நீங்கள் எதுவுமே வருத்தப்படாதீங்க. ஏன்னா இன்னைக்கு எந்த அளவுக்கு சோஷியல் மீடியா இருக்குது அப்படின்னா, நான் எதுலையுமே இல்லை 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 அதனால தான் ஜாலியாக இருக்கேன். நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் இவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்கன்னா, இந்த சோஷியல் மீடியா குருமாரே இல்லை, அதனால தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்ட்டு. இன்னைக்கு நீங்கள் ஒரு வீடியோ எடுத்து அந்த வீடியோவில் இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் ரொம்ப நல்லவங்க, இது மாதிரி நல்லவங்க நீங்கள் பார்க்கவே முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த வீடியோ பார்த்து உங்களை திட்டுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. டேய், எனக்கு தெரியாதா நல்லவன்னு? இதை நான் டீசெண்டாக சொல்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேட்டடாக அவ்வளோ கடுப்பாக தான் இருக்காங்க. ஸோ அதனால் நெகட்டிவ் கமெண்ட்ஸை பற்றி வருத்தமே படாதீங்க. Because அதெல்லாம் டைம் வேஸ்ட்டு. சோஷியல் மீடியாவே சொல்லணும் தேவையில்லாத மேட்டர்லாம் டைம் வேஸ்ட்டு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாம் ப்ரோ.
அதை விட்டுருங்க. Focus on your talent. டெஃபினட்டாக this is one of the biggest platform for you. And நீங்கள் அச்சீவ் பண்ணுற விஷயம் நிறைய இருக்குது. Good luck to all of you. Thank you so much.
Thank you Siva sir, thank you. And ஒரு போட்டோ ஆப் போயிடலாம். சாரே வந்து ஒரு ரேப்பர் மாதிரி தான் இருக்காரு. யோயோ சார் சொல்லுங்க.
Thank you. வீட்டில் போட்டு விட்டு அனுப்புவாங்க, எனக்கெல்லாம் வராது. ஸோ நான் ஆக்சுவலாக ஃபஸ்ட் டைமாக நான் பேசணும் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கேட்டு வந்தேன். யூஸ்வலாக வேணாம் வேணாம்னு சொல்லுவேன். இது because there's lot of musicians இருக்காங்க, ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. அண்ட் இது ரொம்ப ஒரு டஃப்பான விஷயம் இங்கே பண்ணிகிட்டு இருக்கிறது. I know that drill இது எப்படி எங்கே கொண்டு போகணும், விஷன் வந்து எவ்வளோ பெருசாக வேணால் வைக்கலாம். It's a very tough process. And எல்லாருக்கும் ரெவென்யூ க்ரியேட் பண்ணாமல் nobody will be happy. I know that ஒரு பெரிய கட்டமைப்பு வேணும் இந்த மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணுறதுக்கு. கங்க்ராட்ஸ். கண்டிப்பாக jeeva சார் கிட்ட ஒரு ஒரு நல்லத்தனம் இருக்குது, அதுதான் இந்த மாதிரி ஒரு விஷயம் க்ரியேட் பண்ணுது. So all the very best. And நான் I am also creating a a very big indie record label very soon. We are launching very big across the world. Uh, I've, I've actually built a big massive studio, one of the biggest studios in Chennai, only for indie music. அவங்க எல்லாருக்கும் I'm gonna give it for free and we're gonna identify talent. Definitely உங்களோட கம்பெனியோட I'll be happy to collaborate. And artist, ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கிறது வந்து ஒரு மெட்ரோவில் ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் எனக்கு தெரியும். அதாவது ரொம்ப ஏழையாக இருந்து பணக்காரன் மாதிரி நடிக்க வேண்டியிருக்கும். நம்ம ஒரு ஆர்டிஸ்ட்னா இப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு ப்ரெஷர் இருக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குது. லாட் ஆஃப் நான் டே டு டே நான் வந்து ஆர்டிஸ்ட் மீட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன், musicians especially. Of course if you go to the other side like editors, directors, script ரைட்டர்ஸ்னால் ஒரு பயங்கரமான ஹசல் இது. அந்த ஹசல் வந்து I been slogging for like almost twenty years now. அது வந்து அந்த ஹசலில் என்னெல்லாம் நான் கற்றுக்கிட்டேனோ, எப்படி எப்போல்லாம் வந்து எனக்கு ஒரு மொமெண்ட் கிடச்சிருக்கும்னு நான் ஆசைப்பட்டிருக்கேன். நிறைய இப்போ இங்கே சிவா வந்திருக்காரு. அவர் he was with Mirchi முன்னாடி, now is a great actor.
அவரோட ஃபிலிமுக்கு தான் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு மியூசிக் பண்ண வேண்டியது. தமிழ் படம்னு சொல்லி ஒரு படம் வந்தது இல்லையா? ஸோ அப்போ அவர் வந்து he was so emotional, happy, என்னை கூட்டிகிட்டு போவார். அப்போ எனக்கு அப் அதுலேருந்து கிடைச்ச ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் அது. When somebody actually identifies you and tries to create a platform. இன்றைக்கி வந்து ரொம்ப ஈஸி நம்ம, பட் there is just இப்போ ஸ்பாட்டிஃபை எடுத்தீங்கன்னா is more than four hundred thousand songs coming in Spotify per week. So அந்த ஒரு ஒன் மில்லியன் சாங்ஸில் வந்து ஒரு ஐம்பது பாட்டு, அந்த ஐம்பது பாட்டுக்குள்ளேருந்து ஒரு one or two new artist are identified இன்னைக்கு. That's how it's working today. So அந்த ஆர்டிஸ்டாக இருக்கணும்னா என்னென்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு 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 மிகப்பெரிய ஒரு ரிசர்ச் இருக்குது musically, and of course the music manship is the most important one. So இந்த ப்ராசஸ்லாம் வந்து நாங்கள் பயங்கரமாக ஃபிகர் அவுட் பண்ண ட்ரை பண்ணி ஒரு try to create label, and I'm I'm very very happy that this is happening parallelly. ஒரு டேலண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக we will approach you or you can approach us. There will be lot of back and forth. And ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து at the end of the end of the day அவங்க அவங்களோட மியூசிக் வந்து it should be reaching the masses and also அவங்களுக்கு நல்ல ரெவன்யூ கிரியேட் ஆகணும். இதை சுற்றி I think we have to plan our next five or ten years. And I think my my biggest song is my first indie song. So அது என்ஜாய் என்ஜாமி வந்து it it connected to people. அது நாங்கள் பண்ணும்போது ஒன்றுமே யோசிக்கல. I think like ஒரு பத்து பதினஞ்சாயிரம் ரூபா தான் செலவே பண்ணோம் அந்த பாட்டு பாட்டு பண்ணுறதுக்கு. And then we shot a video, whatever happen. So அந்த அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து I think we need to have like ten fifteen big artist. அப்படி வந்ததுன்னா நம்ம ஒரு பஞ்சாபி பாப் சீன் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு சீனாக கிரியேட் ஆகும். கிரியேட் ஆச்சுன்னா then sky is the limit. எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் you can definitely make it big. அதை நான் கண்டிப்பாக சொல்லணும்னு ஆசை. அதனால தான் ஓடி வந்தேன் நான் மைக்கை பிடுங்கி. இந்த மாதிரிலாம் நான் கூப்பிட்டு பேசுனதே இல்லை. கண்டிப்பாக பயங்கரமாக பண்ணலாம். Just keep doing what you do. அந்த never get desperate. That's what I can say from my experience. நம்ம எங்கேயாவது பண்ணது என்னைக்கா ஒரு நாள் கனெக்ட் ஆகும் கண்டிப்பாக. From my personal experience I felt that பயங்கரமாக ஒர்க் பண்ணுங்க and you will find your audience. அது வந்து it's just a matter of connection. அதுக்கு பின்னாடி ரொம்ப ஓடாமல், ரொம்ப டெஸ்பரேட்டாக போய் அந்த ரீல்ஸ்லாம் போட்டு காசு கொடுத்து முதல் நாள் ஒன் மில்லியன் வாங்கி அது இதுன்னு பண்ணி எல்லாம் இன்ஸ்டாகிராமில் ரீல் வாங்கிட்டு அதெல்லாம் அதெல்லாம் தேவையில்லை. அது எல்லாமே நடக்கும். ஸோ மியூசிக்கை நல்லா பயங்கரமாக க்ரியேட் பண்ணுங்கள். People like Jeeva, we need good people with incredible skills, like corporate ஸ்கில்ஸாக இருக்கட்டும், ஆர்டிஸ்டிக் ஸ்கில்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா ஸ்கை is limit. நம்ம செம டேலண்ட். நம்ம த- நம்ம தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு லட்சம் ஆர்டிஸ்ட் இருக்காங்க ஃப்ரம் my survey. பயங்கரமாக நம்ம ஒரு we can create a big big genre for ourselves. And all the best, Jeeva sir, the entire team.